அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விராலிமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த திருக்கோயில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கு. விராலிமலையில் இருக்கக்கூடிய மூலவர் சண்முகநாதன், தாயார் பெயர் வள்ளி தேவசேனா. இங்கு ஸ்தல விருட்சமாக விராலி செடி இருக்கிறது. தீர்த்தமாக நாகத்தீர்த்தம் உள்ளது. இந்த திருக்கோயில்ல வைகாசி விசாகம் 10 நாட்களும், தைப்பூசம் 10 நாட்களும், கந்தசஷ்டி திருவிழா 6 நாட்களும் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லாம அருணகிரிநாதர் இசை விழாவும் ஆண்டுதோறும் இங்கு நடைபெற்று வருது அப்படின்னு சொல்றாங்க. விராலிமலையில முருகப்பெருமானுக்கு படைக்கக்கூடிய நைவேத்தியம் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சா, இந்த திருக்கோயில்ல முருகப்பெருமானுக்கு சுருட்டு நைவேத்தியம் செய்யப்படுது அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. விராலிமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் தினமும் காலை 6 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் நடை திறந்திருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. திருவிழா நாட்கள்ல நடை திறக்கக்கூடிய நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது. அறுபடை வீடுகள் முருகன் கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரமும் நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.